அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 23, 24 2008 காலை 10 மணி. நீ அறிந்துள்ளதைப் போல கடந்தகாலத்தை மற்றும் நிகழ்காலத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் இந்த உண்மை பற்றிய திறந்த உள்ளத்தை பெற்றிருக்கவில்லை. தங்களது பரிணாம வளர்ச்சிக்கேற்றவாறும் பரந்த மனப்பான்மைக்கு ஏற்றவாறும் தங்களால் முடிந்தவரை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்கின்றனர். உன்னை போன்ற உயர்மட்டத்திலுள்ள ஒரு மீடியத்தின் நிலைப்பாடு சமூக தடைகளுக்கு அப்பாற்பட்டதாகவும். அப்பால் உள்ள இடம் என்று அழைக்கப்படும் மறுமை தொடர்பான அனைத்துவிதமான வரம்புகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் உள்ளது. நமது அப்பியாசிகள் அனைவரும் தெய்வீக உலகைக் கண்டுகொள்வதை நோக்கித் தங்கள் மனதை திறந்துகொள்வார்களாக. பலவகைகளிலும் அதில் அவர்களுக்கு நாங்கள் உதவுகிறோம். மொத்தத்தில் மிகவும் பலதரப்பட்டதாகவுள்ள இச்செய்திகள் தாமே தெய்வீக உலகின் கதவுகளை அகலமாகத் திறந்து வைக்கும் திறன் கொண்டவையாகத் திகழ்கின்றன. அவர்களில் பலருக்கு இன்னும்கூட அது அணுக இயலாத ஒன்றாகவே உள்ளது. சூழ்நிலைகளின் கட்டாயத்தால் பொலிவிழந்து வெறும் கூடாகிப் போன பழைய போதனைகள் பற்றி மிகவும் கண்டிப்புடன் இருக்கும் மதங்களின் இயல்பிற்கு மாறாக. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி தொடர்பான தெய்வீக விதிமுறைகளுக்கேற்ப. தடைகளைக் கடந்து எங்களால் முன்னேறிச் செல்ல இயலும். சந்தேக பார்வை உள்ளவர்களின் கண்களை திறப்பதன் மூலமும் தங்களது குறுகிய மனப்பான்மையை கடந்து அவர்களை அப்பால் செல்லுமாறு செய்வதன் மூலமும் இது நிறைவேற்றப்படுகிறது. இவ்வுலகில் இதைப் போன்ற மதத்தடைகள் சம்பந்தமான பிரச்சினைகளால் அத்தகைய குறுகிய மனப்பான்மை பாதுகாக்கப்படுகிறது. நல்லறிவிற்கான காலம் இந்த வார்த்தையின் முழு அர்த்தத்தில் விரைந்து வருவதாக. அனைவருக்கும் ஆசிகள். பாபூஜி, நீ மேற்கொள்ளும் மிகப்பெரிய முயற்சிகளின் ஆற்றலால் இந்த ஊடகமானது அவருக்காக திறந்துள்ளது என்பது பற்றிய உறுதியான நம்பிக்கையுடன் என் மகன் அமைதி கொள்ள வேண்டும். சாத்தியமானவரை அவருக்கு உதவுவது மற்றும் அவரது கடினமான பாதையில் நிரந்தரமாக அவரருகே இருப்பதன் மூலம். எங்கும் நிறைந்துள்ள எங்களது சக்தியையும் உன் அன்பின் சக்தியையும் ஓரளவிற்கு அவருக்கு வெளிப்படுத்துவது என்ற நோக்கங்களுக்காக இந்த ஊடக பாதையை நாங்கள் காத்து வருகிறோம். இங்குள்ள நாங்கள் அனைவரும் எங்களது அன்பு முழுவதையும் வெளிப்படுத்தி உன்னை கவனித்து வருகிறோம். என் பேரன்பிற்குரிய மகனே, அமைதியும் ஊக்கமும் கொள். பாபூஜி.